அப்ப என்ன ஆகும்னா, துக்கங்களையும் சொலல் இல்லாது ரசிக்கவும் ருசிக்கவும் புசிக்கவும் துவங்குவீர்கள். ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்வினுடைய துக்கங்களை சொலல் உள்ளுக்குள்ளே சொல்லல் எனும் எண்ண ஓட்டத்தோடு சேர்ந்து எதிர்கொள்பவன் அதை வலி வேதனை மன அமைப்பாக, நியூரோபெப்டைட்ஸாக, டாக்ஸிக் எமோஷன்ஸா மாத்தி உங்க பாடியில இருக்கிற ஆர்கன்ஸ் முழுக்க ஸ்டோர் பண்ணி இளமையில் முதுமை எனும் கொடுமை உருகிறீர்கள். ஆனா யாரெல்லாம் துக்கத்தின் போது கூட சொலல் இல்லாது அதை வாழுகின்றீர்களோ அது ஜீரணமாயி துக்கம் கூட உடம்புல எந்த ஆர்கன்ஸ்லையும் ஸ்டோர் ஆகாம கழிந்து சென்று விடும், டீடாக்ஸ் ஆயிடும். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனோட வயசு குரோனலாஜிக்கல், அதாவது பிறப்பிலிருந்து சொல்லப்படுகின்ற வருடம் சார்ந்தது அல்ல. இன்னர் ஆர்கன்ஸோட வயசு தான் முக்கியம். அது சார்ந்துதான் உங்கள் ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே முடிவாகுது. உங்களுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ்.